மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது புத்தம்புது காலை நிகழ்ச்சியில் நலம் வாழன்ற பகுதியில் யோக பயிற்சிகளை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த வாரமும் அதோட தொடர் பயிற்சிகளை பார்க்க போகிறோம். இவங்க படுத்திருக்கிறது கிருஷ்ணா போஸ்ட் ரிலாக்ஸ், கிருஷ்ணரோட நிலையில் இருக்கக்கூடிய ஓய்வு நிலை ஆசனம். அவங்களுடைய இடது கால்களையும் இடது கைகளையும் ஒரே நேர்கோட்டில் வச்சுருக்காங்க. வலது கால்களுக்கு அடுத்த ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த லெஃப்டை வந்து இடது கைகளை இடது கால்களை ஒரே மாதிரி மடக்கி அவங்களுடைய செஸ்ட்டுக்கு நோக்கி கொண்டு வந்திருக்காங்க. கண்ணங்களை தரையில் வச்சுருக்காங்க. ரொம்ப நேரம் நின்று வேலை பார்க்குறோம், முதுகு அதிகமாக வலிக்குது அப்படின்ற நேரத்துலலாம் இந்த ஓய்வு நிலை வந்து உங்களோட முதுகுக்கு நல்ல ஒரு ஓய்வாக இருக்கும். அடுத்து பண்ண போகிறது புஜங்காசனமும் அதோடைய வேரியேஷன், அதோடைய கிளை ஆசனங்களும் இன்னைக்கு பண்ண போகிறோம். மெதுவாக கால்களை அப்படி நீட்டிக்கோங்க, கைகளை முன்னோக்கி நீட்டுங்க. ஃபஸ்ட்டு முதல் நிலை பயிற்சியான புஜங்காசனம் பண்ணிட போகிறோம். கை செஸ்ட்டு கிட்ட கொண்டு வாங்க. உங்களோட முழங்கைகள் இடுப்பை ஒட்டி இருக்கட்டும். கால்கள் பின்னாடி படுத்த நிலையில் ஒன்றா சேர்ந்து இருக்கட்டும். மெதுவாக மூச்சு இழுத்து தலையை தூக்குங்க, செஸ்ட் தூக்குங்க. தோள்பட்டைகள் விரிந்த நிலையில் மேல் நோக்கி இடுப்பை வளைச்சு மேலே பாருங்க. இதில் வந்து எல்போவில் நல்லா ஸ்ட்ரெச் இல்லாமல் கொஞ்சம் எல்போவில் பெண்ட் வச்சுக்கோங்க. அடி வயிறு தரையில் இருக்கணும். புஜங்காசனம். அடி வயிறு கொஞ்சம் கீழ் நோக்கி கொண்டு போங்க. ஆ, இது சரியான நிலையாக இருக்கு. இதில் பதினைந்துலேருந்து இருபது வினாடிகள் வரைக்கும் நிறுத்தலாம். மூச்சு நல்லா நீளமாக இழுத்து விட்டு நிறுத்தலாம். Exhale down. இப்போ இதோட கிளை பயிற்சிகள் பார்க்க போகிறோம். கைகளை அப்படியே கழுத்தில் வச்சு கைகளை கோர்த்து வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு கழுத்து வலி இருக்குது. குழந்தைங்களுக்கே குனிஞ்சி கேஜெட்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கிறனால தோள்பட்டை வலி, கழுத்து வலிக்கு இந்த பயிற்சி மிக ஓய்வு நிலையாகவும் இருக்கும். உங்களுடைய கழுத்து பகுதிகளை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் உதவி பண்ணும். மெதுவாக கைகளை அப்படியே பறவையோட சிறகு விரிக்கிற மாதிரி கைகளை விரித்து தலையை அப்படியே மேல் நோக்கி பார்த்து அதே புஜங்காசன நிலை. மூச்சு இழுத்து மேல் நோக்கி தூக்கணும். Exhale down. இது இரண்டு முறை பண்ணலாம். பத்து பத்து வினாடிகள் பண்ணா போதும். Inhale up. இந்த நிலையில நல்ல நீளமான மூச்சை இழுத்து விடணும்.
முடிந்த அளவுக்கு நெஞ்சு பகுதியை மேல் நோக்கி தூக்குங்க. Exhale down, relax. அடுத்த பயிற்சி, கைகளை ஒன்னோட ஒன்று கோர்த்த மாதிரி முழங்கைகளை லாக் பண்ணி பிடிச்சுக்கோங்க. எல்போவை எல்போவில் பிடிச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நெஞ்சுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த தொராசிக் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த இடத்துல நல்ல ஒரு இரத்த ஓட்டம் கிடைக்கிறதுக்கு இந்த பயிற்சி மிக உதவியாக இருக்கும். கைகளை ஒன்னோடு ஒன்று கோர்த்த நிலையில் நல்லா லாக் பண்ணி பாக்ஸ் மாதிரி முழங்கைகளை பிடித்த நிலையில் வச்சுட்டு தோள்பட்டைகளை விரித்து மூச்சு இழுத்துக்கிட்டே அப்படியே மெதுவாக தலையை தூக்குங்க, செஸ்ட்டு தூக்குங்க, நல்ல மேல் நோக்கி பாருங்க. ரிலாக்ஸ். இதுவும் இரண்டு முறை பண்ணலாம். பத்து பத்து வினாடிகள் இந்த நிலையில நிறுத்தலாம். இந்த நிலையில ஆசனத்துல நிறுத்தத்துல நீளமான மூச்சை இழுத்து விடுறது மிக சிறந்தது. அப்படியே கைகளை மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து மூன்றாம் நிலை கிளை பயிற்சி வேரியேஷன். கை விரல்களை கோர்த்த நிலையில வச்சு கீழ் நோக்கி இழுத்து கொடுங்க. மெதுவாக தலை தூக்குங்க, மூச்சை இழுத்து செஸ்ட்டை தூக்குங்க. தோள்பட்டை விரித்த நிலையில நல்லா மேல் நோக்கி நீட்டுங்க. கைகள் நல்லா கீழே எவ்வளோ தூரம் நீட்டி உள்ளே தள்ள முடியுமோ தள்ளுங்க. மூச்சு நல்லா இழு மூச்சை இழுத்து விடுங்க. Exhale down. மறுபடியும் கிருஷ்ணா போஸ்ட் ரிலாக்ஸில் ஓய்வு நிலையில் எந்த பக்கம் படுத்தீங்களோ அதோட ஆப்போசிட். இப்போ ரைட் ஹேண்ட் நீட்டி லெஃப்ட் ஹேண்ட் நீட்டி இருக்காங்க. ரைட் லெகையும் ரைட் ஹேண்டையும் மடக்கி வச்சுருக்காங்க. இன்றைய பயிற்சிகள் வந்து புஜங்காசனமும் அதோடைய வேரியேஷனும் பார்த்தோம். குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷோல்டர்ஸ் இருக்கிறது, ஹைட் வடாமல் இருக்கிறது, அந்த மாதிரி தொந்தரவு இருக்கிற குழந்தைங்க இந்த பயிற்சிகளை பண்ணத்தில் தோள்பட்டை நல்ல விரிந்த நிலை வரும். தோள்பட்டை விரிந்த நிலையில் இருக்கிறது மிக முக்கியமான ஆரோக்கியத்திற்கான வழிகோல். ஏன்னா உங்களுடைய ஷோல்டர் கூன் போட போட உங்களுடைய செஸ்ட் பகுதி குறுக ஆரம்பிச்சிடும். செஸ்ட்டு குறுகிருச்சுன்னா சரியான பம்பிங்கோ ஏர் சர்க்குலேஷனோ பாடியில் இருக்காது. ஸோ தோள்பட்டைகள் விரிந்த நிலையில் வர்றதுக்கு இந்த ஆசனம் மிக உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.